கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதியும், தனகாரகன் குரு, தனஸ்தானாதிபதி உங்களுக்கு சூரியன். அது மட்டும் இல்லாம இந்த குரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ஆறாம் வீட்டில இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான், அதாவது வந்து பாத்தீங்கன்னா உச்சம் ஒருபுறம், அவர் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்துல இந்த குரு பகவான் சூரியனை நோக்கி ஒன்பதாம் பார்வையில் பார்க்கக்கூடிய இந்த சூழல் சிவராஜ யோக அமைப்பு உண்டாக்கிடும். அப்போ சந்திர பகவான்றது கடகராசினா சொல்லணுமா? உங்களுடைய ராசி தான். பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த சந்திரனை தான் அடையாளமா காட்டுவோம், உங்க ராசி என்னன்னு. அப்பேற்பட்ட சந்திரனுடைய வீடு தான் இந்த கடகம். அப்போ மதி, உங்களுடைய கிளாரிட்டி, உங்களுடைய டேலண்ட், உங்களுடைய எப்படின்னா எந்த இடத்துல இருந்தாலும் உங்க இடத்தை பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. அன்பு வச்சாலும் அளவுக்கு அதிகமா அன்பு வைப்பீங்க. நீங்க எங்க இருந்தாலும் உங்களுடைய பேச்சு அந்த குடும்பத்துல உங்களுடைய பேச்சு தான் அதிகமா பேசப்படும். ஏன்னா அந்த லெவலுக்கு எல்லாருக்குமே நல்ல பேர் எடுத்துருவீங்க. உங்களுடைய மேனேஜ்மெண்டால எதுலையுமே சாதிக்கக்கூடிய அளவுக்கு எங்க விட்டாலும் பொழைச்சிக்குவீங்க. அந்த அளவுக்கு கடகராசி அன்பர்களுக்கு ஒரு தனி ஆற்றல் உண்டு. ஆனால் அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு கடந்த கிட்டத்தட்ட இந்த அஞ்சு வருஷங்க, ஒண்ணு கண்டகச்சனி, இப்போ அஷ்டமச்சனி, இது இரண்டு வந்ததுல இருந்து நிக்க நேரம் இல்லைன்ற அளவுக்கு உழைச்சாலும் ஒரு பைசா ஒர்த் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை. அட பத்து ரூபா நம்ம சம்பாதிக்கல சம்பாதிக்கலாம்னு பரவாயில்லை, கடனாலே ஆகக்கூடாது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மன உளைச்சல் ஒரு பக்கம், இனம் புரியாத மன அழுத்தங்கள் மறுபக்கம், குடும்ப ரீதியில கூட பிறந்தவங்களும் சரி, குறிப்பா உடன் பிறப்புகளால மன அழுத்தங்களும் சங்கடங்களும் பாதிப்புகளும், பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உண்டான ஒரு நல்ல ஒரு மேன்மை எதுவுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத அளவுக்கு கடந்த அஞ்சு வருஷத்துல டைவர்ஸ் வரைக்கும் போய் நின்னவங்க நிறைய தம்பதிகள். ஏன்னா காரணமே இல்லை, நல்ல உங்களை மாதிரி லைஃப் அமைஞ்சது யாருக்குமே இல்லைன்ற அளவுக்கு மத்தவங்க பார்த்து மெச்சிக்கிற அளவுக்கு இருந்து இன்னைக்கு காரணம் என்ன காரணம்னே ஸ்ட்ராங்கா சொல்ல முடியாது. ஆனா காரணம்ன்றது அப்புறமா உருவானதா தான் நிறைய எடுத்து சொல்லக்கூடிய நிலைமை இருக்குமே தவிர, அப்பேற்பட்ட ஒரு சில சூழலில் டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கும் பொழுது அதனுடைய வலி வேதனைகள் எப்படி இருக்கும், அந்த வேதனைகளை கடந்து வந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் கடகராசி என்பவர்கள். இது தொழிலிலும் சரி வேலையிலையும் சரி, இது நிறைய துரோகங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. துரோகங்களை சந்திச்சது மட்டும் இல்லாம இதனால நிறைய பண இழப்புகளை சந்திச்சு இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய சூழல், இன்னும் சிலர் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலைமை. இந்த நிலையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் தன் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் நட்பு தனக்கு வேண்டியவங்களே தன்னை காயப்படுத்தக்கூடிய நிலை. இதனால ரொம்ப ரொம்ப மன அழுத்தம். ஏன்னா பல்வேறு விதமான அவமானங்களை ஒரு மனிதன் சந்திக்கும் பொழுது, குறிப்பா கடகராசி என்பவர்கள் பெண்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. நம்ம எப்படி நம்மளுடைய இலக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுன்னு தெரியாது, நம்ம லைஃபே இவ்வளவுதான்ற அளவுக்கு எல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அப்போ இப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய அருமையான ஒரு காலம் தான் இந்த சிவராஜ யோகம் அமைப்பு. ஏன்னா கடகராசி அன்பர்கள் டேலண்டான பர்சன், பட் சான்ஸ் கிடைச்சா போதும் பெரிய லெவலை சாதிப்பீங்க. அந்த வாய்ப்பு ஒண்ணு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான பாக்கியம். முயற்சியை ஸ்ட்ராங்கா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவல் நீங்க தான்ன்ற அளவுக்கு இருப்பீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, சுபகாரியம் சுப விஷயங்களுக்கு உட்பட்டவர் குரு பகவான். ஒரு தொழிலை தொடங்குறதா இருந்தாலும் அதுக்கும் காரகரா இருக்கக்கூடியவர் குரு பகவானுடைய பலம் இருந்தாதான் அந்த இடத்துல நீங்க எதையும் ஒண்ணு உருவாக்கணும். இந்த கடகராசி அன்பர்கள் பல பேர் இந்த ரெண்டரை வருஷம் அஷ்டம சனிலேயே நிறைய பேர் தொழிலையே தொடங்கியிருப்பீங்க. இது இன்ஃபேக்ட் உண்மை. ஏன்னா கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள நான் சொல்றது, இந்த ஏழு எட்டு மாசத்துக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய பேர் அதை சார்ந்த வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். ஏன்னா குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார். குரு பகவான் லாபஸ்தானத்துல மட்டும் அல்ல, அவரது பார்வை விழக்கூடிய இடம் ரொம்ப முக்கியம். அப்ப அவருடைய பார்வை உங்களுக்கு விழக்கூடிய இடமே பாருங்க, நான்கு ஐந்தாம் பாவத்திலே விழுது. ஐந்தாம் பாவத்திலே குரு பகவானுடைய பார்வை விழும் பொழுது நினைச்சதை முடிக்கணுன்ற எண்ணங்களும், நினைச்சது மட்டும் இல்லாம ரொம்ப நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இது எல்லாமே உருவாகும். பட் அந்த அஷ்டமச்சனினால் என்ன ஆகும்னா, அது நிறைய தடைகள், ரொம்ப எஃபர்ட் போட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிருப்பீங்க. ஆனா பார்த்தா அதுக்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. உங்களோட குறைந்த உழைப்பு போட்டவன் நிறைந்த பலன் அடைஞ்சு இன்னைக்கு நல்ல வளர்ச்சியில் இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இனம் புரியாத மன வேதனைகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழல் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலம் தான் இந்த சிவராஜ யோக அமைப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த காலகட்டங்களில் முயற்சிகள் எடுத்தால் இது போதும் நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் கடகராசி என்பவர்களுக்கு இந்த சிவராஜ யோகம் கொடுக்கக்கூடியது என்னன்னா, ரொம்ப நாள் திருமணம் நடக்காம திருமணத்திற்குரிய முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு தடப்பட்டு போயிட்டே இருக்குங்க. என்ன பண்ணாலும் எதுவும் ஒர்க் அவுட் ஆகல, என்னுடைய யோசனைகள் என்னுடைய சுய புத்தி என்கிட்ட இல்லாத அளவுக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டு எந்த ஒரு சுபகாரியத்துக்கு போறதுக்கு பிடிக்கலன்ற அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா திருமண யோகம் கூடக்கூடிய ஒரு நேரம். இரண்டாவது, வேலையில நிறைய மன உளைச்சல் அடைஞ்சு இனம் புரியாத வழி வேதனைகளையும் துரோகங்களையும் சந்திச்ச உங்களுக்கு ப்ரமோஷனே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா இந்த குரு பகவானும் பிளஸ் அந்த குரு பார்வை பெற்ற பிரகஸ்பதியினுடைய பார்வை பெற்ற சூரிய பகவான் கொடுப்பார். அப்போ குறிப்பா நீங்க அரசு துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, உங்களுடைய யதார்த்தம், உங்களுடைய நேர்மைக்கு நடந்த சில துரோகங்களால உங்களுடைய இத்தனை வருஷ சர்வீஸுடைய நேமே கிடைக்க கொடுக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புல சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகளுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல வர வேண்டிய ப்ரொமோஷன் நிலுவையில நிற்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க. அப்போ அது இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழலா இருக்கும். டெம்பரவரியா வேலை செய்யறவங்களுக்கு பர்மனன்ட் ஆயிடுவீங்க. இது எல்லாமே உங்களுக்குரிய ஒரு நல்ல காரத்துவமா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மேன்மையா இருக்கும். இதுல உங்களுடைய கடகராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒன்பதில் குரு இருக்கார். சாரி, ஒன்பதில் குரு வீட்டில ராகு இருக்கார். அந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ராகுவால திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இதுல உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது எதையும் முயற்சி செய்தால் முடிச்சிடலாம். கேது மூணில் இருந்தால் அட்வான்டேஜை யோசிப்பீங்க, ரொம்ப அட்வான்டேஜை வேலை செய்வீங்க. அப்போ பெத்தவங்களை திருப்திப்படுத்திடுவீங்க, பெத்தவங்க பிள்ளைகளுக்குரிய தேவைகளை திருப்திப்படுத்திடுவீங்க. அப்போ இந்த சூழல் எல்லாத்தையும் உண்டாக்கிடும். குறிப்பா நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்க அவங்க நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய சூழல் உண்டாக்கிடுவீங்க. குறிப்பா கடகராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியில சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய ஷோல்டர்ல இருந்து உங்களுடைய பேக் பெயின், அதாவது நரம்பு டிஸ்க் வரைக்குமே, சிலருக்கெல்லாம் முட்டி பாதம் வரைக்குமே இந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். முட்டி மடக்க முடியாம உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள், எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கோ அந்த ஜாயிண்ட் எல்லாம் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இதுக்கு என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, எதுவும் ஒர்க் அவுட் ஆயிருந்திருக்காது. அப்போ இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே இந்த தருணங்களில் சிலருக்கு ரிலீஃப் ஆயிடும், சிலருக்கு அதற்குரிய சரியான வைத்தியம் கிடைச்சிடும். அப்போ இது எல்லாமே உங்களுடைய ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சூழலை உண்டாக்கக்கூடிய அமைவு இந்த குரு பிளஸ் சூரியனால இந்த யோகம் உண்டாகி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். இது ஜனவரி மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி வரைக்குமே இருக்கும். மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகள் அடைவீங்க. ரொம்ப நாளா புத்திர பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய யோக பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்ன பாவங்களை பொறுத்து இன்னுமே நல்ல வலிமையான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக்கிடும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு நீங்க வந்து எதுலையும் வெளிப்படையா பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா அந்த வெளிப்படையான பேச்சால இன்னைக்கு குடும்ப ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சு குடும்பமே கொஞ்சம் மன அழுத்தங்களை சார்ந்து நிற்கக்கூடிய சூழலுக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க. இதனால சில பிரிவினைகள் சந்திக்கக்கூடிய நிலை, உங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் விலகி நிற்கக்கூடிய நிலை, உங்களை சார்ந்தவங்க உங்களை விட்டு விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா இந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பா பணம் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும், சில கடன் சுமைகள் நீங்கி கடனை கட்டி சம்பாரிச்சு நீங்க வளர்ச்சி நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. அதுலயும் இந்த சிவராஜ் யோகம் அதற்கு பெரிய லெவல்ல ஒரு டர்னிங் உங்களுக்கு கொடுக்க போகுது. மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு மீண்டும் கிடைக்குமான வாய்ப்புகள் இல்லை. அதை சரியா பயன்படுத்துங்க. ஏன்னா சிவராஜ் யோக அமைப்பு வந்து திடீர் யோகத்தை திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். இங்க கிளிக் ஆயிட்டா அது நான் ஸ்டாப்பா நிக்காம வளர்ச்சி நோக்கி போயிட்டே இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவல்ல டாப் பொசிஷன்ல ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். உயர்தர வளர்ச்சி அடைவீங்க. நல்ல நல்ல நட்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா வந்து சொல்லணும்னா தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து அடையும். அதே போல கூட பிறந்தவங்களால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி மொத்தத்துல இந்த காலகட்டங்களில் நீங்க நினைச்ச இலக்கு அடையக்கூடிய ஒரு தருணமா இருக்கும்.